ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ Shivashri Jodhidam viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இப்படி வரிசையாக பண்ணணும்னா போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்ன நடக்கும், என்ன பாசிட்டிவ்ஸ், என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிற வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் வந்து இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். தனித்தனியா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ முதல்ல குரு பகவான்னா யாரு, முதல்ல குருனா யாரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குருனா புத்திரக்காரன், குருனா தனகாரன். அப்ப குரு பகவான் தான் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு, ஒரு நம்ம கையில பண சேர்க்கை நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம வருமானம் பண்றதுக்கு, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கிரகம் வந்து குரு பகவான் தான். கோள்கள் 9 நவகிரகங்கள்லயே பாத்தீங்கன்னா 100% சுபகிரகம் எதுன்னா குரு பகவான் தான். மற்ற சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் விட 100% வந்து சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அது இல்லாம நம்ம கோவில்கள் இருக்கு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல கோள்கள்ல இருக்கிறதுல பெரிய கோயில் எதுனா குரு தான். அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, கோள்கள்ல வியாழன்னு சொல்லுவாங்க, நம்ம இங்க வந்து குருன்னு சொல்லுவோம். அப்ப சூரிய குடும்பத்திலே பெரிய கோயில் எதுனா வியாழன்கிற குரு தான். ஸோ அதுவும் இல்லாம இந்த குருவை தான் பாத்தீங்கன்னா கோள்களின் அரசன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த குருவுக்கு மட்டும்தான், அதாவது வியாழன் சொல்லக்கூடிய சூரிய குடும்பத்துல இருக்க வியாழன் சொல்லக்கூடிய இந்த கோளுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா அதிகமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்கு. அதாவது காந்தப்புலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சூரிய குடும்பத்துல இருக்க அதிக காந்தப்புலம் உள்ள கிரகம் எது பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்திலையும் சரி, கோச்சாரங்களையும் சரி, குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரு பார்க்க ஒரு தோஷம் கூட நீங்கும், அதனாலதான் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழந்தையோட அப்பா அம்மா நல்லா இருப்பாங்களா அப்படின்னா குருவை பார்க்கணும். பொதுவா அப்பாவோட காரகம் சூரியன், அம்மாவோட காரகம் சந்திரன் சொல்லுவாங்க. ஆனா குருவை வச்சுதான் அப்பா அம்மா ஒற்றுமையா இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கலாம். சூரியனோட தசா வருஷம் பாத்தீங்கன்னா 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், அப்ப மொத்தம் 16 வருஷம். அப்ப குரு 16 வருஷம். அப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாதான் குருங்கிற குழந்தை நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால குரு நல்லா இருந்தாதான் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா அப்படிங்கறத சொல்லுவாங்க. புனிதமான கிரகம் எதுனா குருன்னு சொல்லிட்டோமா. அதனாலதான் இப்ப ஒருத்தவங்க ஜாதகத்துல 12 கட்டம் இருக்கும், 12 கட்டத்திலையும் கிரகம் இருக்காது. அதே மாதிரி 12 கட்டத்தையும் பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் பார்க்காது. ஒரு சில கிரகம் இப்ப சில பேருக்கு இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. இல்லைன்னா இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. ஸோ அதனால இந்த குரு பகவான வருஷம் வருஷம் பயிற்சி ஆவார். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும் போது 12 வருஷம் 12 கட்டத்துக்கு வந்துட்டாரா, அப்ப 12 கட்டத்துக்கும் குரு பகவானோட பலன் கிடைக்கும். அது இல்லாம இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன குருவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் தான் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஒரு சரராசி, ஒரு ஸ்திர ராசி, ஒரு உபயராசி. மூன்று ராசிகளையும் பார்க்கிற ஒரே கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு தான். வேற எந்த கிரகமும் பாத்தீங்கன்னா ஒரு சரராசி, ஒரு ஸ்திரராசி, ஒரு உபயராசியை பார்க்காது. இந்த ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு இருக்கு. ஸோ இதுதான் குருவானம் சின்ன இன்ட்ரோ குருவை பத்தி. இந்த குரு பேச்சினால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்றேன். நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது பேச்சு வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதுல சொல்லியிருப்போம். இப்ப இந்த குரு இங்க வர்றாரு மிதுன வீட்டுக்கு. இது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணைய ராசி, புதனோட வீடு. அப்ப இந்த குரு பேச்சினால என்ன நடக்க போகுது இந்த வருஷத்துல அப்படின்னா அதிகமான திருமணங்கள் நடக்கும். இப்ப இந்த குரு பகவான் இங்க ஒரு வருஷம் இருப்பாரு. இந்த ஒரு வருஷத்துல அதிகமான திருமணங்கள் நடக்கும். அது இல்லாம அவருக்கு ஏன் அப்படின்னா இவர் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம்னா திருமணத்தை சொல்றது சுக்கிரனோட வீடு. இப்ப புதன் வீட்டுல இருந்து சுக்கிரனோட வீட்டை குரு பகவான் பார்க்கும் போது நிறைய திருமணங்கள் நடக்கும். அதுல காதல் திருமணங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இது வந்து ஆணும் பெண்ணும் இணைய ராசி, மிதுன ராசியில காதலை குறிக்கிறது. அப்ப நிறைய காதல் திருமணங்கள் நடக்கும். இன்னொன்னு, இந்த குரு பகவான் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்தை குறிக்கும். அதாவது இப்ப நிறைய நாட்கள் நாடுகள்ல பாத்தீங்கன்னா போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த போர்கள் அதிகமாகும். எதனாலன்னா சனி பகவானாலே ராகு பகவானாலே போர்கள் அதிகமாகும். அது வந்து நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன், அதுல பாருங்க. ஆனா இந்த குரு பகவான் 9ஆம் இடத்தை பாக்குறப்ப இது வந்து தனுசு வீடு, இது வந்து மகாபாரத போர் நடந்த இடம் இந்த வீடு. சோ அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கும் போது இந்த அவ்வப்போது பாத்தீங்கன்னா போர் நிறுத்தங்கள் இருக்கும். அப்புறம் இந்த குரு பகவான் வந்து காலபுருஷன் 11ஆம் இடமான கும்ப வீட்டை பார்க்கிறாரு. இந்த கும்ப வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது நிறைய கோயில்களோட கும்பாபிஷேகம் நடக்கும். அது நிறைய கோயில்கள் பூட்டி இருந்திருப்பாங்க, அந்த பூட்டின கோயில் திறப்பாங்க. நிறைய கோயில்கள் பராமரிப்பு இல்லாம இருக்கும், அந்த கோயில்கள் எல்லாம் பராமரிப்பு நடந்து கும்பாபிஷேகம் நடக்கும். ஸோ இதனால இந்த குரு பெயர்ச்சினால இந்த மாதிரி சுப விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோரணம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வர மருத்துவமனைக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, திருமண பொருத்தம் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. நேர்ல வர முடியாதவங்க வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயிலை சென்ட் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ இப்போ நம்ம அடுத்து ரிஷப ராசி பார்ப்போம். இந்த ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அதாவது இந்த ரிஷப ராசிக்கு குரு பகவான் வந்து யாரு முதல்ல அப்படின்னா 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரிய அதிபதி. 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி, 11ஆம் இடம் லாபாதிபதி குரு பகவான் தான். இவரு இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா ஜென்மத்துல இருந்தா, அதாவது ஜென்ம குருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஜென்ம குருவுல நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சாங்க அந்த ரிஷபராசிக்காரங்க. அதெல்லாம் இப்ப விலகிரும். ஏன்னா ஜென்ம குரு விலகி 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் போறார். 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கலாம். ஏன்னா தனகாரன் தனஸ்தானத்துல இருக்கலாம். ஸோ இப்ப இந்த 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த 12 ராசிகள்லேயே இந்த வருஷத்துல, அதாவது இந்த குரு பெயர்ச்சியில அதிகமான வருமானம் பார்க்கக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசி தான். ஏன்னா இது ரெண்டாம் இடம் தான் பாத்தீங்கன்னா தனஸ்தானம் சொல்றது. ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்றது. அப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்க போகுது. பேசி தொழில் பண்றவங்க நிறைய பேர் வருமானம் பார்க்க போறாங்க, நல்ல வருமானம் வரப்போகுது. பேசி அப்படின்னா என்ன? அதாவது ஒரு வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ், லாயர்ஸ், பேசி தொழில் பண்ற பாத்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்ட், புரோக்கரு, அஸ்ட்ராலஜர்ஸ், இவங்கெல்லாம் பேசி அவங்களுக்கு வந்து முதல். ஸோ அதனால இந்த பேசி தொழில் பண்ற நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நல்லா இருக்க போகுது. அதுவும் இல்லாம தனஸ்தானத்துல தனகாரன். இப்போ பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நல்ல வருமானம் உண்டு. இவ்வளவு நாள் வருமானமே இல்லாம இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க கூட இந்த குரு பெயர்ச்சியில் ஏதாவது ஒரு தொழிலோ இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வருமானம் பார்த்துருவாங்க. இது ரெண்டாம் இடத்துல குரு வரனால ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தை உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குழந்தை, அஞ்சாம் இடம் தானே குழந்தை. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்தா குழந்தை உண்டு அப்படின்னா ரெண்டாம் இடம் தான் புது வரவை சொல்றது. அதாவது உங்களுக்கு அஞ்சாம் இடம் தான் பாத்தீங்கன்னா குழந்தைய சொல்றது. ஆனா ரெண்டாம் இடத்தோட சப்போர்ட் இல்லாம வந்து அஞ்சாம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் பாத்தீங்கன்னா புது வரவு. அப்ப புது வரவுனா நம்ம ஃபேமிலிக்கு ஒரு புது வரவு தானே, குழந்தைங்கிறது ஒரு புது வரவு நம்ம ஃபேமிலிக்கு. அப்ப ரெண்டாம் இடத்தோட சப்போர்ட் இல்லாம ஒருத்தவங்க குழந்தை பிறக்காது. அதனால இந்த ரெண்டாம் இடத்துலயே குருபவன் வரப்போது நிறைய பேர் ரிஷபராசிக்காரவங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது. மேரேஜ் ஆகி 5 வருஷம் 10 வருஷம் ஆகி மேரேஜ் ஆகி குழந்தையே இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா அந்த குரு பெயர்ச்சியில குழந்தை உண்டு. அப்புறம் நிறைய பேர் நிறைய இடத்துல கமிட்மெண்ட்டை கொடுத்துருப்பீங்க, வாக்கு கொடுத்துருப்பீங்க. அந்த வாக்கு கொடுத்ததெல்லாம் நிறைவேற்ற முடியாம இருந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் இப்போ வந்து கண்டிப்பா ஒண்ணு ஒன்றா நிறைவேற்றிடுவீங்க. யாருக்கெல்லாம் நீங்க வாக்கு கொடுத்தீங்களோ, நம்பிக்கை கொடுத்தீங்களோ அது எல்லாமே வந்து நிறைவேற்றிடுவீங்க. உங்க பேச்சை வந்து எல்லாரும் கேட்பாங்க. இவ்வளவு நாள் உங்களை மதிக்காம உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்திருப்பாங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப மாறப்போகுது. ஏன்னா வாக்குஸ்தானத்துல குரு பகவான், வாக்குஸ்தானம்னா நீங்க பேசுற பேச்சை வந்து எல்லாரும் காது கொடுத்து முதல்ல கேட்பாங்க. சரி, வேற எங்கெல்லாம் குரு பகவான் பாக்குறாரு? ஏன்னா வந்து ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டேன். குரு பகவான் எங்கெல்லாம் பாக்குறாரு அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாரு, எட்டாம் இடத்தை பாக்குறாரு, பத்தாம் இடத்தை பாக்குறாரு. ஸோ உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தீராத வியாதிகள் நிறைய இருந்திருக்கும். இந்த தீராத வியாதிகள் எல்லாம் இப்ப குணமாயிடும். ஏன்னா ஆறாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா நோய்களை சொல்றோம். ஸோ அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து தீராத வியாதிகள் ரொம்ப நாள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இப்ப அது மாறிடும். இன்னொன்னு என்னன்னா ஆறாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா கடன். நிறைய பேர் இஎம்ஐ வாங்கியிருப்பாங்க, இஎம்ஐல ஒரு பொருள் வாங்கியிருப்பாங்க, இல்ல காரோ இல்ல வீடோ ஏதோ ஒண்ணு இஎம்ஐல வாங்கியிருப்பீங்க. அது கட்ட முடியாமலோ அதனால அவஸ்தைப்பட்டு இருக்கவங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சியில அதுக்கான கடனை ஃபுல்லா அடைச்சிருவீங்க, இஎம்ஐ ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி எங்கேயாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கடனை கட்டிடுவீங்க இந்த வருஷத்துல. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு. மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா பிரைவேட் ஜாப் கூட நிறைய பேர் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், பிரைவேட் ஜாப் போறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் தான் பாத்தீங்கன்னா சர்வீஸ்ன்னு சொல்றது. அப்ப அந்த சர்வீஸ் ஓரியன்டு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்ல ட்ரை பண்ற நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் இல்லாம இந்த ஆறாம் இடம் தான் பாத்தீங்கன்னா அதாவது சர்வீஸ் ஓரியன்டருங்கிறதுனால நிறைய அரசியல்வாதிகளுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகள் உண்டு. ஏன்னா சர்வீஸ்னா மக்கள் தொடர்பு, மக்கள் தொண்டு, அதாவது ஒரு தொண்டு நிறுவனம் வச்சு நடத்துறவங்க, ட்ரஸ்ட் எல்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா நல்ல இன்கம் வரப்போகுது, நல்ல வருமானம் வரப்போகுது. இந்த வருஷத்துல குரு பெயர்ச்சி டாப் நாச்சா இருக்க போறது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு. வேற எங்க பாக்குறாருன்னா எட்டாம் இடத்தை பாக்குறாரு. எட்டாம் இடத்துக்கு அதிபதியே குரு தான். சோ இந்த எட்டாம் இடம் தான் பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்றாரு. அப்ப இவ்வளவு நாள் வராம இருக்கக்கூடிய ஒரு பணம் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எக்ஸ்பெக்டே பண்ணாத டயத்துல நீங்க கூட மறந்துருப்பீங்க, ஆனா அந்த பணம் உங்களுக்கு இந்த வருஷத்துல கிடைக்கும். ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி காலில் கையில அடிபட்டிருக்கும். ஸோ அதுல இருந்து நிறைய பேர் வெளியில வந்துருவாங்க. நிறைய பேர் வந்து இப்ப போன வருஷத்துல சொல்றேன், போன வருஷம் நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட்டோ இல்லை சின்ன சின்ன விபத்து நடந்திருக்கும். ஸோ அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப எந்திரிச்சு பழையபடி நடமாட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால. இன்னொன்னு எட்டாம் இடம் தான் பாத்தீங்கன்னா பேய் பயத்தை சொல்றது. அப்ப இந்த ஹாரர் மூவி எடுக்கிற டேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, ஹாரர் மூவி எடுக்கிற டேரக்டர்ஸ், ஆக்டர், ஆக்ட்ரஸ், இந்த மாதிரி ஹாரர் மூவி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் நன்மைகள் நடக்க போகுது. அதாவது எட்டாம் இடம் தான் பேய் பயத்தை சொல்றது. அப்ப அந்த இடத்த குருபகவான் பார்க்கும்போது ஸோ அது சம்பந்தப்பட்ட படங்கள் எடுக்கிறவங்க, சீரியலு, இந்த மாதிரி சினி ஃபீல்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த குரு பேச்சு மிகப்பெரிய யோகம் கிடைக்க போகுது. இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள இருக்க இணக்கம் வந்து அதிகரிக்கும். அதாவது கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா எலியும் புலையும் அடிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க நிறைய பேர் ஒண்ணு சேருவாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிரிஞ்சிருப்பாங்க, பிரிஞ்சவங்க ஒண்ணு சேருவாங்க. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு நிறைய அண்டர்ஸ்டாண்டிங், காம்பேட்டபிலிட்டி நல்லா இருக்கும். இந்த எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தை பாக்குறதுனால. அப்புறம் வேற எங்க பத்தாம் இடத்தை குருபகவான் பாக்குறாரு. இந்த பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம்னு சொல்றது. அப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நினைக்கிறவங்க கண்டிப்பா நிறைய பேர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா அது ஒரு நன்மையாவும் நடக்கும். நான் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பிசினஸ்ல லாபமே வராம இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறத பிசினஸ் குரு பகவான் பார்க்க போறாரு. அது இல்லாம 2-3 பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இப்ப அதுக்கான ஸ்டெப் எடுக்கலாம். இப்ப ஆல்ரெடி நான் ஒரு இடத்துல பிரான்ச் ஆஃபீஸ் வச்சிருக்கேன், இன்னொரு இடத்துல பிரான்ச் ஆஃபீஸ் போடலாம்னா போடலாம். ஏன்னா அந்த பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது பிரான்ச் ஆஃபீஸ் போடலாம். பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது நீங்க நினைச்ச பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த பத்தாம் இடம் தான் பாத்தீங்கன்னா மாமியார் வீட்டு சொத்து சொல்றது. மாமியார் வகையில வரக்கூடிய சொத்து எதுவும் வர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இப்ப கிடைக்கும். ரொம்ப நாளா இழுத்துடிச்சிட்டு இருந்தா ரொம்ப நாளா வர வேண்டிய கிடைக்காம இருக்க சொத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப கிடைச்சிரும். ராகு கேது பேச்சு, சனி பேச்சுமே பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு நல்லா இருக்கு. ஸோ அதனால பொதுவாகவே இந்த வருஷத்துல ரிஷபராசிக்காரவங்க கண்டிப்பா வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய ஃபீல்டுல வந்து கண்டிப்பா ஜெயிப்பாங்க, நிறைய பேர் சக்சஸ் ஆவாங்க. ஃபீல்டு மாறுவாங்க நிறைய பேர். அதாவது பத்தாம் இடத்து குருபகவான் பார்க்கும்போது ஒரு ஃபீல்டுல இருந்து இன்னொரு ஃபீல்டுக்கு மாறுவாங்க, இல்லாட்டி ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுவாங்க. ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. எதுல நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா வாக்குஸ்தானத்துல குரு பகவான், வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்கன்ட்டேன். ஆனா அதே மாதிரி வாக்கு கொடுக்கும் போது கவனமா இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது கொடுத்த வார்த்தையை காப்பாத்துவீங்க. அதே மாதிரி புதுசா ஏதாவது வாக்கு கொடுக்குறீங்கன்னா அதுல காப்பாத்துறத கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஸோ அதனால யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கிறது நல்லது முதல்ல.
இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பல்லு கண்ணு விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல குருபகவான் வரும்போது தான் எல்லாருக்கும் இந்த பல்லு கொட்டுறது, பல்லுல பிரச்சனை வர்றது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானத்துல குருபகவான் இருக்கும்போது நடக்கும். கண்ணுக்கும் அந்த பிரச்சனை வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் தான் கண்ணையும் சொல்றது. ஸோ கண்ணுக்கு, முகத்துக்கு, பல்லுக்கு இது மாதிரி சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதுக்கு ஏதாவது வைத்திய செலவு வராம பாத்துக்கணும். ரெண்டாம் இடம் சொல்றது வந்து வாக்குஸ்தானம். அப்ப ரொம்ப அதாவது நீங்க இந்த சொற்பொழி வாட்டுறவங்க, அந்த அட்வைஸ் பண்றவங்க நல்லா இருக்கும் பொதுவாகவே. ஆனா ரொம்ப வந்து ஒருத்தவங்களை அட்வைஸ் பண்றீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு நெகட்டிவா வரும். ஸோ அதனால ரொம்ப யாருக்கு தேவைப்படுதோ, யாரு வந்து ரிசீவ் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு நீங்க வந்து அட்வைஸ் பண்றது, நல்ல வார்த்தைகள் சொல்றது பண்ணலாம். அதாவது நமக்கு நம்ம சொல்றதே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற சில பேருக்கு நீங்க போய் அட்வைஸ் பண்ண போயோ ஒரு சஜஷன் சொல்ல போய் அதுவே உங்களுக்கு நெகட்டிவா வரும். நீ நல்லதே சொல்ல போனா கூட அது உங்களுக்கு நெகட்டிவா வந்துடும். ஸோ அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துவாங்க. ஸோ மற்றபடி இந்த குரு பயிற்சியும் சரி, ராகு கேது சனி பயிற்சி எல்லாமே பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குது. ரிஷபராசிக்காரவங்க இந்த டயத்தை அவங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி டைம் வந்து. ஸோ கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் லைஃப்ல ஜெயிக்க போறீங்க. இப்போ பொதுவா அந்த குரு பயிற்சியில என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், எந்த மாதிரியான கோயில்களுக்கு செல்லலாம் அப்படின்னா, உங்க ஊர்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்க எல்லா குரு கோயில்களுக்கோ தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கோ போகலாம் கண்டிப்பா. இது வந்து உங்களை ரெகுலரா செஞ்சுக்குவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்க வீட்டு பக்கத்துல இருக்க குரு பகவான் கோயிலுக்கோ இல்லாட்டி சிவன் கோயில தட்சிணாமூர்த்தி இருப்பாரு, அவருக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு இந்த வெள்ளை கொண்டக்கல்ல இருக்கு பாத்தீங்களா, அது வந்து செஞ்சுட்டு போய் தானமா கொடுங்க. ஒண்ணு. இது இல்லாம எந்த கோவில்களுக்கு போயிட்டு சிறப்பு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆலங்குடியில பாத்தீங்கன்னா குரு பகவான் கோயில் ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு முறை வந்து போறது நல்லது. இதுக்கு வர முடியலங்கிறவங்க மதுரையில பாத்தீங்கன்னா குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த குருவித்துறையில போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஸ்தலம் அதுதான். ஸோ அதனால குரு பகவானுக்காக வந்து திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வர்றது ஒரு வழிக்கு நல்லது. இப்ப இது இல்லாம வேற எங்க போலாம் அப்படின்னா, சூரியனார் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த சூரியனார் கோயில் இருக்கு மூலவரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. ஏன்னா சூரியனார் கோயில் வந்து சூரியனுக்குள்ள கோயிலாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல மூலவர் இருப்பாரு. அதனால சூரியனார் கோயில் போனீங்கன்னா எல்லா நவகிரகங்களும் அந்த கோயில் இருக்கு. ஸோ அதனால சூரியனார் கோயில் இருக்கு மூலவரோட வழிபாடு ரொம்ப சிறப்பு. சரி, வேற என்ன பிராக்டிக்கலா என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த குங்குமப்பூ இருக்கு பாத்தீங்களா, ஒரு லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பால்ல போட்டு சாப்பிடலாம். ஏன் அந்த குங்குமப்பூ சொல்றேன் அப்படின்னா, குங்குமப்பூக்கு காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அப்ப அந்த குங்குமப்பூ அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பிரெக்னண்டா இருக்க லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா குங்குமப்பூ சாப்பிட சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து எப்படி சொல்லிட்டாங்கன்னா, குங்குமப்பூ சாப்பிட்டா புள்ள வந்து நல்லா வந்து கலரா பிறக்கும் அப்படின்னு. கண்டிப்பா அது காரணம் கிடையாது. நிறைய மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க இதுக்கு அது காரணம் கிடையாதுன்னு. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிட ரீதியான காரணமும் உண்டு, சயின்டிபிக்கல் ரீசனும் உண்டு. நான் சயின்டிபிக்கல் ரீசன் வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குங்குமப்பூ காரகம் குரு பகவான் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். புத்திர காரகன் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னா குங்குமப்பூ சாப்பிடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சோ குங்குமப்பூ சாப்பிடுறது நல்லது. இது வந்து பிரெக்னன்ட் லேடிஸ் தான் சாப்பிடணும் கிடையாது. நார்மலாவே எல்லாருமே பாத்தீங்கன்னா பால்ல வந்து லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து குங்குமப்பூ போட்டு சாப்பிடுறது நல்லது. இன்னொன்னு, குருனா குழந்தைகள். அப்ப கஷ்டப்படுற ஏழை பிள்ளைகளுக்கு கல்விக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சியில குரு பகவானுக்கு எல்லாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள்.
ஆன்மீக பரிகாரமும் சொல்லியிருக்கேன், பிராக்டிக்கல் பரிகாரமும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு எது பெஸ்ட் இருக்கோ அதை பண்ணுங்க. குரு பெயர்ச்சினால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ராகு கேது பயிற்சி பலன்கள் போட போறோம். நிறைய ஜென்ரல் வீடியோஸ், நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போட போறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.